ஏன் விஜய் ஓடினாரு? தமிழ்நாடு அரசினுடைய சார்பா வைக்கும்போது விஜய் வந்து ஓட சொன்னது போலீஸ்காரங்க தான். எந்த போலீஸ்காரங்க? இந்த ஐம்பது அடி ஐம்பது மீட்டர் உள்ள போகாதீங்க, இங்கே நின்னு பேசுங்க, உள்ள போனா கூட்டம் நெருக்கிரும், அது பிள்ளைங்களுக்கு ஆபத்தாயிரும்னு ஒரு ஆறு ஏழு பேர் போன் பண்ணாங்களா, அந்த போலீஸ்காரங்க சொல்லிதான் வீட்டுக்கு போனீங்களா? அப்புறம் வர்ற வழி ஃபுல்லா கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு உங்க நிர்வாகிகள்கிட்ட பேசிட்டே இருந்தாங்களே, அந்த போலீஸ் சொல்லிதான் ஓடி இருக்கீங்க. ரைட்டு. இப்ப எனக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, ஒரு போலீஸ் அதிகாரி சொன்னப்ப நான் உள்ள போக உள்ள போக வேண்டாங்க, ரொம்ப நெருக்கடியாயிருங்க, நில்லுங்க அப்படின்னு சொன்னப்ப கேட்கல. நீ அவங்க பேச்ச கேட்கல. இவ்வளோ பெரிய ஒரு பஸ்ஸவே, ஒரு வீட்டவே இழுத்துட்டு போற அளவுக்கு ஒரு பஸ், ஒரு முழு வீடு செட்டப்ல இருக்கிற ஒரு பஸ், அதை தூக்கிட்டு போய் மக்கள் மட்டத்துல விட்டு ஒரு நெருக்கடியை உருவாக்கி அந்த மக்களை சாவடிச்ச. அப்போ உனக்கு காதுல ஏறல போலீஸ் சொன்னது. வேகமா வாங்கயா வேகமா வாங்கயான்னு சொல்லும் போது உங்களுக்கு காதுல ஏறல போலீஸ் சொன்னது. சரி ஓடி இருங்கயா அப்படின்னு ஓடிட்டேன். இது என்னையா, சொல் புத்தி இருக்கணும், இல்லைன்னா சுய புத்தி இருக்கணும். உனக்கு புத்தி எங்க இருந்தது அப்படின்னு மக்கள் கேட்பாங்களா இல்லையா? அப்ப எந்த புத்தியுமே இல்லாத எப்படி தலைவராக போறீங்க நீங்க? நீங்க எப்படி தலைவரா இருக்க முடியும்? அதுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்ப உயர் நீதிமன்றம் கேட்டது சரிதானே? இதெல்லாம் ஒரு கட்சியா? நீ எல்லாம் ஒரு தலைவனா? அதுக்கான தகுதி இருக்கா? கேட்டது சரிதானே?